thirumoolar திருமந்திரம். விதிவழி வாழ்வு. விதியின் பெருவழி வேலை சூழ்வையம் துதியின் பெருவழி தொல்வான் உலகம் மதியின் பெருவழி மானுடர் வாழ்க்கை நிதியின் பெருவழி நீர்வழி தானே. அதாவது விதி அவரவர் செய்த நல்வினை தீவினைக்கேற்ப அமையும் விதிப்பயன். கடல் சூழ்ந்த இவ்வுலகில் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கை விதிப்பயனால் விதி வழியால் அமையப் பெறுவது. இறைவனைத் தொழுது பணிந்ததால் அந்த புண்ணிய பயன் வலிமை வானுலக மோட்சம் வீடுபேறு விதி வழியால் அமையும். மனித வாழ்வு அவரவர் அறிவால் முயற்சியால் மேன்மை உறவும் கூடும். எனவே மதி வலிமை மானுடர் செல்வமாகும்.